என்ன தைரியம் இருந்தா என் பொண்ணையே வந்து இவ திட்டிட்டு போயிருப்பா அப்படின்னு நினைச்சு எங்க ராதிகா கிட்ட நல்லாவே ஏத்தி விடுறாங்க பாக்யாவை பத்தி. அதுக்கு எங்க ராதிகாவும் எல்லாம் நீ அமைதியா இருந்திருந்தா அவங்க கிட்ட எதுக்கு நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்க போறேன், எல்லாம் நீ பண்ண காரியத்தினாலதான் சொல்லி எங்க ராதிகா தன்னுடைய அம்மாவை திட்டிட்டு உள்ள போக, இவ எதுக்கு இப்ப தேவையில்லாம ஏன் மேல கோவப்படுறான், இந்த விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா என்னாகுமோ நினைச்சு இன்னொரு பக்கம் பயந்து போய் நிக்கிற இங்க கமலாவும் இந்த பாக்கியாவை சும்மாவே விடக்கூடாது, அவளுக்கு எல்லாமே இருக்குன்ற தைரியத்துல தானே இப்படி ஆடிட்டு இருக்கான், முதல்ல அவளுடைய ஹோட்டலுக்கு நம்ம ஒரு வழி ஏற்பாடு பண்ணணும், அவளை ஹோட்டல்ல வந்துட்டு இழுத்து மூட வைக்கணும்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைச்சு எங்க கமலா என்ன பண்றாங்கன்னா, இந்த கால் வலிக்குதுன்னு வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி கிளம்பும் போது இங்க ராதிகாவும் கூட வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ராதிகா, நீ மையுவை பாத்துக்கோ, மையுவை தனியா விட்டுட்டு நம்ம வெளியில எங்கேயும் போகக்கூடாது இல்லையா, கொஞ்ச நேரத்துல அப்புறம் உன் புருஷனும் வந்துருவாரு, அப்புறம் எதுக்கு என்னால உங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை, நானே போய் பார்த்துட்டு வரேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஒரு ஆட்டோ மட்டும் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துட்டு இங்க எந்த நேரம் கிளம்பி போறவங்க அங்க ஏற்கனவே தனக்கு தெரிஞ்ச அந்த ஊர்ல இருக்கிறவங்க மூலமா அந்த பாக்யாவுடைய ஹோட்டலுக்கு அவங்க ஏற்பாடு பண்ண அந்த லேடியை வந்து உள்ள அனுப்பி வைக்கிறாங்க சாப்பிட்ற மாதிரி. அவங்களும் உள்ள போக நல்லாவே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு சாப்பாடு எல்லாமே டேஸ்டாக தான் மேடம் இருக்கு, இதுல எந்த குறையுமே சொல்ல முடியாது, அதனால தான் இங்க கூட்டமும் அதிகமா வருதுன்னு அங்க உள்ள உட்காந்துக்கிட்டு இங்க நம்ம கமலாவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்ல, இதை கேட்ட கமலா வந்துட்டு அப்படியெல்லாம் இருக்கவே கூடாதே, ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும், அந்த ஹோட்டல்ல ஏதாவது ஒரு தவறு நடக்காமலா போயிடும், எப்படியாவது அது நம்ம கைக்கு கிடைச்சதுன்னா சிக்கினதுன்னா கூட நாம அதை வச்சு பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சவங்க இங்க என்ன பண்றாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி நீ என்ன பண்றேன்னா அந்த கேமராவை யாருக்கும் தெரியாத இடத்துல ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மாதிரி அவங்களும் என்ன பண்றாங்கன்னா, இதுக்கெல்லாம் மெயின் ஏரியாவா இருக்கிற இடத்துல அந்த கிச்சனுக்குள்ள வந்துட்டு இங்க யாருமே கவனிக்காத நேரத்துல உள்ள போறாங்க. உள்ள போய் வச்சுட்டு இங்க திரும்புற நேரத்துல பாக்கியா பின்னாடி வந்து நிக்க, என்ன நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல மேடம் சாப்பாடு எல்லாமே சுவையா தரமானதா இருந்தது, அதான் எப்படி சமைக்கிறாங்க அப்படின்றத நானும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லும்போது, என்னங்க நீங்க அதுக்காக இப்படி யாருமே இல்லாத நேரத்துல திடீர்னு உள்ள வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அக்கா நாங்களாம் இங்கே தான் இருக்கோம் அப்படின்னா பின்னாடி நிக்கிறவங்க எல்லாரும் கேட்டாலும், இல்ல மேடம் நீங்க என்ன இருந்தாலும் இங்க கிச்சனுக்குள்ள வரதெல்லாம் யாருக்குமே அலோடு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல மேடம் நான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன், வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நைஸா கிளம்பி போக இங்க பாக்கியா ஒரு வித சந்தேகத்தோடயே பாக்குறாங்க. இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, எதனால இங்க உள்ள வந்தாங்க அப்படின்ற மாதிரி சந்தேகத்துலதான் எங்க பாக்கியாவும் இருந்துட்டு இருக்காங்க. முதல்ல நம்ம ஹோட்டலுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ஏதாவது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சே ஆகணும் அப்படின்னு எங்க பாக்கியாவும் முடிவு பண்றாங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்க நேரத்துல வெளியில வர அந்த லேடி வந்து கொஞ்ச தூரம் போயிட்டு அங்க ஆட்டோல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுப்போ அந்த ஆட்டோல ஏறி உள்ள போறாங்க. போறவங்க அங்க ஆட்டோ உள்ள இருக்கிற எங்க கமலா கிட்ட விஷயத்தையெல்லாம் சொல்ல, நீ மாட்டிக்கலன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் நான் மாட்டிக்கலன்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. இனிமே பாக்கியா கண்ணுல மட்டும் பற்றாத, அதுதான் உனக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு இங்க கமலாவும் போக, என்னம்மா நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டியா பாத்தியான்னு சொல்லி அங்க ராதிகாவும் கேட்க, பார்த்தேன்டே டாக்டர் இன்னொரு நாள் வர சொல்லியிருக்காரு, இன்னொரு நாள் போய் பார்த்ததுக்கு பிறகுதான் என்ன பண்றதுன்னு சொல்லுவாராம், இல்லைன்னா கட்டு போடுற மாதிரி கூட இருக்குன்னு சொல்லியிருக்காருன்னு ஏதேதோ சொல்லி சமாளிக்க, ஆமா பார்த்தேன்னு சொல்றேன், சர்டிபிகேட் எதையுமே காணும்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. அதான் அடுத்த வாரம் வர சொல்லியிருக்காருல, அப்பவே பாத்துக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு இங்க வந்து சொல்லிடுறாங்க.
அதான் அடுத்த வாரம் வர சொல்லியிருக்காருலடி, அப்ப கொடுப்பாரு, அதுக்கு என்னடி இப்போ அப்படின்னு சொல்லி இங்கே தன்னுடைய மகள் ராதிகாவையும் சமாதானப்படுத்திட்டு அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. அதுக்கு பிறகு யோசிக்கிறாங்க, சரி நம்ம அனுப்பின ஆளு எல்லாத்தையுமே சரிவர செஞ்சுருக்கோம், இதை எப்படி நம்ம பார்க்கறது, இதெல்லாம் என் பையன் என்கிட்ட சொல்லி கொடுத்து தான் அனுப்பியிருக்கான், சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒன்றும் நடக்கலை, சரி பார்ப்போம் இனி எத்தனை நாள் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே போல தான் அங்கே கோபியை பார்த்து பேசுகிற அந்த செஃப்பும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் பாக்கியா மேடம் என்கிட்ட எந்த ஒரு பொறுப்பையும் சரிவர ஒப்படைக்கவே மாட்றாங்க, என் மேலே நம்பிக்கை வரமாட்டுறது, எல்லாமே அவங்களே பார்த்துக்கிறாங்க, ரொம்ப உஷாராகவும் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதனால கோபி சொன்ன விஷயம் வந்து எங்கள் செஃப் வந்துட்டு நினச்சிட்டு இருக்காரு, நம்ம நைட்டோட நைட்டாக சேர்த்து எல்லா பொருட்களையும் மாற்றி வச்சுட்டா என்ன, அவங்க வாங்கிட்டு வந்த பொருட்கள் அப்படியே வந்து நம்ம மாற்றி வச்சுட்டோம்னா நம்ம தானே சமைக்க போகிறோம், அதனால அவங்களுக்கு எப்படி தெரிய போகுதுன்னு நினச்ச இந்த செஃப் என்ன பண்ணுறாங்கன்னா, அதே மாதிரி இவங்க தரம் இல்லாத பொருட்களை கொண்டு வந்து நைட்டோட நைட்டாக இங்கே யாருக்குமே தெரியாமல் கொண்டு வந்து மாற்றி வச்சிடறாங்க. இங்கே அதே மாதிரியான கீயை வந்துட்டு யாருக்குமே தெரியாமல் முதல்ல ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த இந்த செஃப் வந்துட்டு அந்த கதவை திறந்து அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போகிறவங்க அங்கே இருக்க தரமான பொருட்களை எல்லாம் எடுத்து வண்டியில் ஏற்றி விட்டு தரமற்ற பொருட்களை உள்ளவே வச்சிடுறாங்க. இங்கே அடுத்த நாள் 500 பிரியாணி செய்யறதுக்காக ஆட்கள் எல்லாருமே இங்கே உள்ளே வர இங்கே கஸ்டமர்ஸும் வர ஆரம்பிக்கிறாங்க. 500 பிரியாணி வேற செய்யணும் அப்படின்றதுக்காக எங்கள் பாக்கியா எப்படி செய்யணுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ஒரு செஃப் தான், நீங்கள் நல்லாவே சமையலும் பண்ணுறீங்க, நான் சொல்கிறது போல் நீங்கள் செய்வீங்களா இல்லை அதை நானே செய்யறதுமான்னு சொல்லி கேட்குறப்போ, என்ன மேடம் அப்புறம் எதுக்காக என்ன வேலைக்கு வச்சுருக்கீங்க, இதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே சமாளிக்கிறாங்க. சரிங்க சார், உங்களை நம்பி தான் நான் விடுறேன், நீங்கள் நல்லா செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போக, கூடவே செல்வி அப்புறம் இவங்க எல்லாருமே நீங்கள் ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போக, எனக்கு யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ண வேண்டியதில்லை, நான் சொன்னதை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு போனால் மட்டும் போதும், அதுக்கப்புறம் நானே பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி இந்த செஃப்பும் சொல்ல, 500 பிரியாணி சார் இதை சரியாக செஞ்சு கொடுக்கணும், இதில் எதுவும் சொதப்பல் எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லும்போது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மேடம்னு சொல்லி இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தரமற்ற பொருட்களை வச்சு சமையலும் செய்கிறாங்க. இதனால அந்த பிரியாணி இங்கே எதிர்பார்த்த அளவுக்கு வரவும் இல்லை. இங்கே வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு எங்கள் பாக்கியா என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன பிரியாணி இப்படி ஆயிருக்கு, கொஞ்சம் சொத சொதன்னு, நம்ம எப்போதுமே ரைஸ் கொஞ்சம் நல்லா அழகாக சீக்கிரமாக செஞ்சு அதுக்கப்புறம் தானே நம்ம ரெடி பண்ணுவோம், இப்போ என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி இங்கே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்ன செஃப் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி இங்கே கேட்குறப்போ, இல்லை மேடம் எல்லாம் நல்லா தானே இருக்குது, பின்ன நீங்கள் என்ன இன்னும் பர்ஃபெக்டாக வரணும்னா அதுக்கு நீங்கள் இன்னும் தரமான பொருட்களை வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி செஃப் சொல்லும்போது, நாங்கள் எப்போதுமே பார்த்து வாங்குற கடையில் தான் சார் பார்த்தோம், இதுல எல்லாம் நீங்கள் தேவையில்லாமல் குறை சொல்ல வேண்டாம், பிரியாணி செஞ்சது நீங்கள் தானே, உங்களை நம்பி ஒப்படைச்சதுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆட்கள் வந்து ஏற்றிட்டு போகிறதுக்கு வந்துருவாங்க, இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலேன்னு புலம்பி நிற்கிறப்போ, பரவாயில்ல விடுக்கா, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் இந்த செஃப் ஓரளவு நல்லா தானே சமைச்சிருக்காரு, அதனால எந்த பிரச்சனையும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கேருந்து சாப்பாடை கொண்டு அந்த டெலிவரி பண்ணுற இடத்துக்கும் அனுப்பி விட்டுறாங்க எங்கள் பாக்கியா. இனிமே நானே பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் எப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு ஏற்றது போல நானும் செஞ்சேன். நீங்கள் சொன்ன மாதிரி செய்யும்போது எனக்கு அது சரியாக வரலன்றதுனால தான் நானே மாற்றிக்கிட்டேன்னு சொல்லும்போது, என்ன சார் ஆரம்பத்திலே நான் சொல்லி தானே அனுப்புனேன், எங்கள் ஹோட்டலுக்குன்னு ஒரு கைப்பக்குவம் இருக்குது, ஒரு டேஸ்ட் இருக்குது, அது என்றைக்குமே மாறிடக்கூடாதுன்னு சொல்லி தானே நான் உங்களை வேலைக்கு எடுத்தேன். இப்போ நீங்கள் என்னடானா மாற்றி பேசுகிறீங்களேன்னு சொல்லும்போது, சாரி மேடம், இனிமேல் நான் கவனமாக இருக்கேன், நான் சரியாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கோபிகிட்டையும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லும்போது கோபி இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி அவளுக்கு வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே இந்த சாப்பாடு நல்லா இல்லை பிடிக்கலன்னு ஒதுங்குற அளவுக்கு நீங்கள் வரணும், ஒதுங்குற அளவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக நடக்கும் சார், நீங்கள் நினைக்கிறத விட பல மடங்கு நான் அதை பெரிய அளவில் நான் செஞ்சு காட்டுறேன், அப்போ நீங்கள் என்ன நம்புவீங்களே சொல்லி எங்கள் ஃபோனை வச்சுட்டு தன்னுடைய வேலைகளையும் கவனிக்க ஆரம்பிக்க எங்கள் பாக்கியா ரொம்ப சேடாவாக இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த ஆர்டர் பண்ண அந்த ஆளை நேராக எங்கள் பாக்கியாவுடைய ஹோட்டலுக்கு வரும்பொழுது ரொம்ப பெரிய பிரச்சனையாகுது. என்ன மேடம், உங்களை நம்பி நான் பெரிய ஆர்டர் எடுத்து கொடுத்தேன்னா நீங்கள் என்ன இப்படி சொதப்பி வச்சிருக்கீங்க, அந்த சாப்பாடு எதுவுமே தரமில்லாததுன்னு சொல்லி எங்கள் நெட்டில் ஒரு வீடியோ பரவிக்கிட்டு இருக்கே, அதை நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லும்போது, என்ன சார் சொல்கிறீங்க, எங்கள் ஹோட்டலில் தரமில்லாத சாப்பாடா, அப்படி நாங்கள் எதுவுமே யாருக்கும் கொடுக்கறது இல்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்களே இந்த சாப்பாட்டை எங்களுக்கு அனுப்பி வச்சிங்க, என்ன மேடம் வயசானவங்க பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாரும் இருக்கிற இந்த இடத்துல நீங்கள் இப்படி பண்ணுறது சரியா? உங்கள் ஹோட்டலை நம்பி நான் ஆர்டர் பண்ண பாருங்க, என்ன சொல்லணும், உங்கள் ஹோட்டலுக்கு நான் பெரிய சீலா இழுத்து மூடுறனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லப்போ, என்ன சார் என்ன ஆச்சுன்னு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் அப்படி யாருக்கும் எந்த தரமற்ற சாப்பாடையும் வழங்குறது கிடையாதுன்னு எங்கள் பாக்கியாவுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த ஜெஃப்பும் இங்கேருந்து ஓடி வர, என்ன மேடம் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு எங்கள் செல்வியை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்திருக்க ஆட்களும், இங்கே பாருங்க உங்க செஃப் எப்படி சமைச்சிருக்காருன்றதை நீங்களே பாருங்க, நீங்க வாங்கி கொடுத்த எந்த பொருளுமே தரமில்லாத பொருள், எல்லாமே தரமற்ற பொருள் அப்படின்னு சொல்லி அங்க இங்கே சமையல் பண்ணும்போது எடுக்கப்பட்ட வீடியோவை எங்க கமலா என்ன பண்றாங்கன்னா அப்படியே வந்துட்டு போட்டு விட்டுறாங்க. போட்டு விட்டது மட்டும் இல்லாமல் இந்த ஜெஃப் நைட்டோட நைட்டாக அங்கே மாற்றின பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறதும் இது எல்லாமே வந்துட்டு கிளியராக தெரியுது. இப்படி தான் அந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக இங்கே கீழே கேப்ஷன் போட்டு வந்திருக்காங்க. இப்படி தான் சார் இங்கே வெளியில் தரமான பொருள் வாங்குறதா பேர் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தரமான பொருளை வாங்கி வெளியில் பல ரேட்டுக்கு விற்றுட்டு தரமற்ற பொருளை வச்சு தான் இந்த ஹோட்டலை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி தரமற்ற பொருளை சாப்பிட்றதுனால உங்கள் உடலுக்கு எவ்வளோ உபாதைகள் ஏற்படும்ன்றதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான ஹோட்டலில் யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவெடுங்கன்னு சொல்லி இந்த வீடியோ வந்துட்டு பரவும் பொழுது இங்கே பாக்கியா ரொம்ப அதிர்ச்சியோட இந்த ஜெஃப்பை பார்க்குறாங்க. என்ன சார் இதெல்லாம், எப்படி சார் என்னுடைய கீ உங்ககிட்ட வந்தது, நீங்கள் எப்படி இந்த ஹோட்டலை திறந்து நீங்கள் இருக்கிற பொருட்களை எல்லாமே மாற்றி வச்சிங்கன்னு சொல்லி கேட்குறப்போ இங்கே செஃப் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, என்ன மேடம் கூடவே உடனே நீங்கள் இருந்துட்டு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துக்கிறீங்க, உங்கள் ஹோட்டலுக்கு நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள்லாம் வந்து இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் தரமில்லை சாப்பாடு இல்லைன்னு சொல்லி உங்கள் ஹோட்டலுக்கு பெரிய சீலா எடுத்து மூட தான் போகிறாங்க, இனிமேல் நீங்கள் எந்த பிஸ்னஸும் பண்ண போகவே முடியாதுன்னு சொல்லி எங்கள் வந்திருக்க ஆட்கள் எல்லாருமே சத்தம் போட இதை கேட்டு எங்கள் பாக்கியா பயந்து போய் இங்கே நம்ம ஜெஃபை கேள்வி மேலே கேள்வி கேட்கவும் செய்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அதே போல் அங்கே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எல்லாருமே எங்கள் பாக்கியாவோட ஹோட்டலை தேடி வந்து எல்லாத்தையுமே செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இங்கே அது மட்டும் இல்லாமல் பெரிய பிரச்சனையும் நடக்கவும் ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்தில் அங்கே நம்ம நியூஸும் வந்துட்டு கோபிக்கும் போக ஆரம்பிக்குது. கோபி இதை பார்த்து ரொம்ப சங்கடப்பட்டாலும் என்ன இவர் இந்த நேரத்தில் இப்படி மாட்டிக்கிட்டாரு, அங்கே தான் இன்னும் சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவுமே வைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாரே, வெளியில தான் இருக்காது, ஆஃப் பண்ணிட்டு தானே நான் அந்த மாதிரி எல்லாம் செய்ய சொன்னேன், அப்படி இருக்கப்போ இங்கே உள்ளே போகிற வரையும் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு, நீங்கள் சமையல் செஞ்சதுலேருந்து எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு, யார் இந்த மாதிரியான வேலையை பார்த்துருப்பா, ஆனால் ஒன்று இது மூலமாக பாக்கியாவுடைய ஹோட்டலுக்கு இழுத்து பெரிய சேல் வைக்கிறாங்கன்னா அது சந்தோஷம்தான், ஆனால் செஃப் நம்மளை மாட்டி விடாமல் இருக்கணுமே அப்படின்னு நினச்சி இங்கே ரொம்ப பயந்து போய் இருக்கிறாங்க. இந்த நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு செந்தில் ஓடி வர என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி இங்கே கேட்க, இங்கே பாரு கோபி, இப்போ ஏன் நீ பண்ணது தவறுன்னு சொல்லி நீயே போய் சரண் அடைஞ்சிரு, அதுதான் உனக்கு நல்லதுன்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க. ஆனால் இதையெல்லாம் கேட்காத எங்க கோபி, நான் எதுக்கு தப்பு பண்ண, நான் எதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கும் போது தான் கமலா வந்து எங்கள் ஈஸ்வரி கிச்சன்ஸ் கிளவுடுக்கு வராங்க. உள்ளே வரவங்க ஈஸ்வரி, ஈஸ்வரின்ற பேரையே முதல்ல இங்கேருந்து எடுக்கணும், மயூரா பேரு தான் இந்த ஹோட்டலுக்கு சரியா இருக்கும், முதல்ல மாப்பிள்ளை கிட்ட இதை பத்தி எப்படியாவது பேசி புரிய வைக்கணும், மாப்பிள்ளை கிட்ட பேசுறதை விட ராதிகா கிட்ட பேசணும், அப்பதான் இது சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்க நேரா உள்ள போறாங்க. உள்ள போறவங்க என்ன எவங்க எதுக்காக இந்த நேரத்துல இங்க வராங்கன்னு தெரியலையேன்னு எங்க கோபியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இல்ல நான் இந்த பக்கமா இங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன், அதான் அப்படியே சாப்பிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லும்போது இங்க உடனே கோபியும் வந்துட்டு சரி வாங்கன்னு சொல்லி உள்ளேயும் கூட்டிட்டு போறாங்க. ஹோட்டல் எல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களும் போய் உள்ள உட்காந்து சாப்பிட்றாங்க. அந்த நேரத்துல தான் விஷயம் கேள்விப்பட்டு இங்க நம்ம ராதிகாவும் நேரா இங்க கோபியை பாக்குறதுக்காக ஓடி வராங்க. என்ன கோபி, நானும் விஷயம் பார்த்தேன், இதெல்லாம் பெரிய வைரலா போயிட்டு இருக்கு இந்த நியூஸ், இப்போ என்ன இப்படி மாட்டிக்கிட்டாங்க பாக்கியான்னு சொல்லும்போது அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் ராதிகா, அவ அப்படி தவறு பண்ணிருக்கா அதனால மாட்டிருக்கான்னு சொல்லும்போது இல்ல கோபி, எப்பயுமே பாக்கியா அப்படிப்பட்டவங்க கிடையாது, அப்படி செய்யறவங்களும் கிடையாது, இந்த விஷயத்துல எப்படி அவங்க சிக்கினாங்கன்றது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்குன்னு எங்க ராதிகா சொல்ல, என்ன நீ கையும் களவுமா வீடியோ ஆதாரத்தோட பிடிபட்டிருக்கான், இதுக்கப்புறம் வேற என்ன வேணும், நீ என்னமோ அந்த பாக்கியாவுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கே நீங்க ராதிகா கிட்ட சொல்ல, நீ எப்பமா வந்தேன்னு அப்பதான் தன்னுடைய அம்மாவை திரும்பி பார்க்க, நான் இப்ப தாண்டி வந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்றாங்க. ஆமா நீ அடுத்த வாரம் தானே போகணும்னு சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லடி ரொம்ப வலி தாங்கல, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலான்னு வந்தேன்னு எங்க சொல்லி சமாளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீயும் வா நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலான்னு சொல்லும்போது இல்லை எனக்கு பசியெல்லாம் இல்லை, நான் கிளம்பணும், முக்கியமான மீட்டிங் வேற இருக்கு, இந்த பக்கம் தான் மீட்டிங், அதான் அப்படியே கோபியை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லி எங்க ராதிகாவும் சொல்லிட்டு இருக்கேன். நீ பார்த்து போயிட்டு வரலாமான்னு சொல்லி இங்க கேட்குறாங்க. அதெல்லாம் நான் போயிட்டு வந்தேன்னு எங்க ராதிகா கிட்ட அவங்க அம்மாவும் சொல்லிட்டு இருக்க நேரத்துல தான் இங்க என்ன பண்றாங்கன்னா வீடியோல நியூஸ் வந்துட்டு வைரல் ஆகிட்டு போயிட்டே இருக்கு. என்னடா இது பாக்கியோடைய ஹோட்டல் மாதிரி தெரியலையேன்னு எங்க செந்தில் சொல்ல, ஆமா இது பாக்கியோடைய ஹோட்டல் மாதிரியே இல்லையே, நம்ம ஹோட்டல் மாதிரில இருக்குன்னு அந்த டிவியில வர நியூஸை பாக்குறாங்க. அப்பதான் இங்க லைவா எல்லாருமே எடுத்துட்டு இங்க உள்ள வரதை பார்த்துட்டு எங்க ராதிகா திரும்பி நின்னு அதிர்ச்சியில இருக்க, என்ன கோபி எல்லாரும் உங்களை பார்க்க வந்திருக்காங்களேன்னு சொல்லி இங்க கேக்குறப்போ அங்க உள்ள வரவங்க எல்லாருமே இங்க கோபியை இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமா நீங்க இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு சொல்றப்போ என்னாச்சு திடீர்னு எதுக்காக என்ன இன்டர்வியூ பண்ண வந்திருக்கீங்கன்னு நீங்க சொல்லி கேட்க, எல்லாம் காரணமா தான் சார் நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. என்ன ஒரு 3 or 4 month இருக்கும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றப்போ, நீங்களா நீங்க 3 or 4 மந்த்ல இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சு நல்லா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி தானேன்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. ஆமா இதுல உங்களுக்கு என்ன சந்தேகம், இப்படி திடீர்னு என்னை பேட்டி எடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எங்க கோபியும் கேட்க, அதுக்கு எங்கள் கமலா சொல்கிறாங்க, இல்லை உங்கள் ஃபுட்டெல்லாம் நல்லா இருக்குல்ல மாப்பிள்ள, அதனால தான் உங்களை பற்றி நீங்கள் ஃபேமஸ் ஆகுறாங்க உங்களை எல்லாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கமலாவும் சொல்ல, இது கேட்ட ராதிகா நீ கொஞ்சம் சும்மா இருமா அப்படின்னு சொல்லி இங்கே தன்னுடைய அம்மாவுடைய வாயை அடக்கிட்டு இங்கே கோபியை பார்க்குறாங்க. என்ன கோபி, எதுவும் பிரச்சனையா என்ன? அங்கே பாக்கியோடைய ஹோட்டல் தானே இந்த மாதிரி பிரச்சனை ஆகிட்டு இருக்குன்னு சொல்லும்போது எங்கள் பாக்கியாவுடைய ஆட்கள், பழனிசாமி, அந்த ஜெஃப் வந்துட்டு பிடிச்சிட்டு வர போலீஸ் எல்லாருமே இங்கே வந்து முன்னாடி நிற்க என்னாச்சுன்னு சொல்லி எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. அப்போதான் எங்கள் பாக்கியா தன்னுடைய ஆட்களோடு இங்கே வந்து நிற்கிறத பார்த்ததும் ரொம்ப பதறி அடித்து நின்றுட்டு இருக்காங்க. எங்கள் கோபி, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை சார் அப்படின்னு பழனிசாமி வந்து எங்கள் பக்கத்தில் நின்று பேச எங்கள் ராதிகாவுக்கு ஒன்றுமே புரியலை. எதை பற்றி பேசுறீங்க, என்ன விஷயம்னு சொல்லி அங்கே ராதிகா கேட்கும்போது அதுக்கு பழனிசாமியும் உங்கள் ஹஸ்பண்ட் பண்ணியிருக்க வேலையை உங்களுக்கு தெரியுமா, உங்கள் ஹஸ்பண்ட் என்னெல்லாம் வேலை பார்த்துருக்காருன்றதை நீங்களே பாருங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை காட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்தவங்க, ஆமாம் இவர் தான் இதெல்லாம் செஞ்சிருப்பாருன்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, நீங்களா கோபி இதெல்லாம் வீடியோ எடுத்தீங்கன்னு சொல்லி இங்கே கேட்குறப்போ அதுக்கு எங்கள் கமலா வந்துட்டு ரொம்ப பெருமையா, இதே எதுக்கு அவங்க வீடியோ எடுக்க போகிறாங்க, இதெல்லாம் நான் தான் வீடியோ எடுத்தேன், இந்த மாதிரி வீடியோ எடுத்ததுனால தானே இந்த பாக்கியா வந்துட்டு தவறு செஞ்சாங்கன்ற விஷயமே எனக்கு தெரிய வந்ததுன்னு எங்கள் கமலா சொல்லி ரொம்ப பெருமையோட நான் தான் இந்த வீடியோ எடுத்தேன், நான் தான் இந்த வீடியோ எடுத்தேன் அப்படின்ற மாதிரி அந்த மீடியா முன்னாடி தன்னை பெருமைப்படுத்தி காட்டிக்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமா சொல்ல, நீங்கள் ஒரு விதத்தில் நல்லதுதான் மேடம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிற போலீஸும் சொல்ல, ரொம்ப நன்றி சார், இதனால எனக்கு எதுவும் அவார்டுல கொடுப்பீங்களான்னு சொல்லி எங்கள் ராதிகாவோட அம்மாவும் கேட்க, கண்டிப்பாக அவார்டு கொடுக்காம எப்படி, எங்கள் கோபியை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி இந்த கையில் இருக்க விலங்கை எடுத்து காட்டும் பொழுது கோபி அப்படியே ரொம்ப தயங்கி போய் பதறி அடிச்சு நின்றுட்டு இருக்காங்க. என்ன இதெல்லாம்னு சொல்லி எல்லாருமே கேட்க ஆரம்பிக்க அப்போதான் இங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பாக்கியா சொல்றாங்க. இந்த செஃப்பை நீங்க அனுப்பின ஆளுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு, இந்த வீடியோவை இவங்க எடுத்திருந்தாலும் இந்த வீடியோ எடுத்தது மூலமா தானே நீங்க அனுப்பின ஆளு எங்களுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்காங்கன்ற விஷயமும் தெரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த வீடியோ வெளியே வந்ததுனால தான் இவர் ஏன் இப்படி பண்ணாருன்னு சொல்லி நாங்கள் அடிச்சு கேட்டதுனால தானே உண்மை என்னன்னு எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு எங்கள் பாக்கியாவும் சொல்ல, இதை கேட்ட கோபி நடுநடுங்கி நின்றுட்டு இருக்காங்க. என்ன ஜெஃப் இப்படி மாட்டி விட்டீங்களேன்னு சொல்லி பார்க்க, எனக்கு என் உயிரும் என் குடும்பமும் தானே சார் முக்கியம், என் குடும்பத்தை வச்சு காட்டி மிரட்டும் பொழுது நான் எப்படி சார் நான் வந்து இல்லைன்னு சொல்ல முடியும், அதனால தான்ற மாதிரி அந்த ஆளும் பார்க்க இங்கே ரொம்ப பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க கோபி. இங்கே காரி துப்பாத குறையா ஈஸ்வரியை பார்க்க, இங்கே ராதிகாவும் பார்க்க, அதுக்கு பிறகு இங்கே கமலாவால தான் இப்படி மாட்டிக்கிட்டோன்னு இங்கே முறைச்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் உன்னால தான் மம்மி அப்படின்னு சொல்லி எங்க ராதிகா வந்து தன்னுடைய அம்மாவை முறைக்கிறாங்க. இப்போ இப்படி மாப்பிள்ளை மாட்டிக்கிட்டாரே, அப்போ மாப்பிள்ளை இந்த ஆளை அந்த ஹோட்டலுக்கு அனுப்பி வச்ச விஷயத்த முதலே சொல்லியிருந்தா நம்ம எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க் எடுத்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்திருக்க போறோம், எங்க பாக்கியாவை பழி வாங்கணும்னு நினைக்க போய் கடைசியில் மாப்பிள்ளையை நம்மளே மாட்டி விட்டோமே நினைச்சு ரொம்ப பயந்து போய் இங்க கமலாவை நின்றுட்டு இப்படி யாருக்குமே தெரியாம அந்த ஹோட்டல்ல போய் கேமரா வச்ச உங்களையும் வீடியோ எடுத்த உங்களையும் அந்த வீடியோவை நெட்ல பரப்பிவிட்ட உங்களுக்கும் இந்த ஆளை அனுப்பிவிட்ட உங்களுக்கும் நிறைய தண்டனை கிடைக்க தான் போகுது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புங்கன்னு சொல்லி ரெண்டு பேருமே கூட்டிட்டு போக, நான் எந்த தப்பும் பண்ணலையேன்னு சொல்லி எங்க கமலா சொல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே மீடியா முன்னாடி தான் நான் தான் வீடியோ எடுத்தேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டீங்க, இப்போ இல்லைன்னு சொல்றீங்க, அதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லி கமலாவையும் கூடவே கோபியையும் கூட்டிட்டு போக கோபி பயங்கரமான ஒரு முறை முறைச்சிட்டு இருக்க நீ எல்லாம் இவ்வளோ கேவலமான ஜென்மமா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லைன்னு எங்க பாக்கியாவும் கண்டபடி திட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியிலே வரக்கூடாது சார், இவங்கெல்லாம் வீட்டில் இருக்கிறதுக்கான தகுதியான ஆட்களே கிடையாது. இவங்க எங்க இருக்கணுமோ அங்க இருந்தா மட்டும்தான் இவங்களும் திருந்துவாங்க, அது வரைக்கும் திருந்த போறதே இல்லைன்னு சொல்லி இங்க பார்க்கும் பொழுது ராதிகா அப்படியே மனசுடைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கா. ராதிகா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம எங்க பாக்கியா திரும்பி அப்படியே கிளம்பி போக எங்க கோபியையும் அங்கே ராதிகாவோட அம்மாவையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போறத எங்க ராதிகா பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா பாக்கியா இதுக்கெல்லாம் இறக்கப்படுற ஆளா இப்போதைக்கு இல்லவே இல்லை. எனக்கு துரோகம் பண்ணவங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணுன்றதுல உறுதியா இருக்கிற பாக்கியா அவங்கள போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தது மட்டும் இல்லாம மீடியா முன்னாடி அவங்க மாட்டிக்கிட்டதுனால தப்பிக்கவே முடியாம நல்லாவே சிக்கிக்கிட்டாங்க எங்க போலீஸ் கிட்ட. அதுவும் வாக்குமூலத்தை இங்கே நம்ம கமலாவே தன்னுடைய வாயால சொல்லும் போது இது மூலமா கோபி கூட தப்பிக்க முடியல, நல்லா சிக்கிக்கிட்டாங்க.